வணக்கம் மாணவர்களே, இன்றைக்கி நம்ம இயல் 1ல் இருக்கிற இலக்கணம் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் லெசன்ஸ் மட்டும்தான் பார்த்துருக்கோம், இலக்கணம் பார்த்ததில்ல. இன்றைக்கி நம்ம இலக்கணம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து குற்றியலுகரம், குற்றியலிகரம் இந்த லெசன் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதில் ஒன்று மட்டும் குற்றியலுகரம் பார்க்கலாம், குற்றியலிகரம் அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். குற்றியலுகரம், குற்றியலுகரம் ஏன் சொல்கிறாங்க, அது எப்படி வருது, எந்தெந்த எழுத்தில் குற்றியலுகரம் இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ இந்த குற்றியலுகரம் அப்படின்னால என்ன உங்களுக்கு தெரியுது? உகரம் வந்து குறுகி ஒலிப்பது தான் குற்றியலுகரம். உகரம்னா ஊ என்ற எழுத்து கிடையாது, ஊ ஓசையுடைய எழுத்துக்கள். அந்த ஊ என்ற ஓசை வந்து குறைந்து ஒலிப்பது தான் குற்றியலுகரம். இப்போ அது எந்த இடத்துல எப்படியெல்லாம் குறையுன்றதை தான் இந்த வகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். அது மொதல் பேராக இருக்குது பாருங்கள், நினைவு கூர்க. தமிழ் எழுத்துக்களை முதல் எழுத்து, சார்பெழுத்து என இரு வகையாக பிரிப்பர். தமிழ் லெட்டர்ஸை முதல் எழுத்து, முதல் எழுத்துன்னா உயிரெழுத்துக்களை முதல் எழுத்து அப்படின்னு சொல்லுவோம். சார்பு எழுத்துக்கள் அப்படின்னா உயிர்மெய் எழுத்துக்களை, காட்டு நவ் வரைக்கும் இருக்கு இல்லையா, அதுவும் ஆயுத எழுத்து, இதை ரெண்டுத்தையும் தான் நம்ம சார்பு எழுத்து. மெய் எழுத்துக்கள். இந்த உயிரெழுத்து 12, மெய் எழுத்து 18, இந்த 30 தான் முதல் எழுத்துன்னு சொல்லுவோம். சார்பு எழுத்துக்கள் அப்படின்னா காட்டு நவ். இதை உயிர் 12, மெய் 18 ஆகிய 30 எழுத்துக்களும் முதல் எழுத்துக்கள் எனப்படும். சார்பெழுத்து 10 வகைப்படும். அவை உயிர்மெய், ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இந்த 10மே சார்பு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். சார்பு எழுத்துக்களில் ஒன்றான குற்றியலுகரம் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சரிங்களா? அதில் உயிர்மை பற்றி உங்களுக்கு தெரியும். உயிர்மை என்ன, காட்டு நவ் எழுத்துக்கள் உங்களுக்கு தெரியும். ஆயுத எழுத்து பற்றி தெரியும், ஏற்கனவே பார்த்துருப்போம் நம்ம. ஆயுத எழுத்து முப்புள்ளி உடையது, இது இடையில மட்டும்தான் வரும் அப்படின்றத ஆயுத எழுத்தை பற்றி நம்ம படிச்சிருப்போம். உயிர் அளபடை, ஒற்றளபடை. உயிர் எழுத்துக்கள் நீண்டு ஒலிச்சா மறுபடியும் மறுபடியும் இப்போ உப்போ உப்பு அப்படின்னு சொல்லும்போது வருது இல்லையா, ஓ என்ற எழுத்து தொடர்ந்து அந்த மாதிரி வரும்போது அது உயிர் அளபடை அப்படின்னுவாங்க. ஒற்று அளபடை அப்படின்னா நம்ம ஒரு சில இடத்துல பொய் அப்படின்னு சொல்ல மாட்டோம், பொய் அப்படின்னு அழுத்தி சொல்லும்போது அந்த ஈ என்ற எழுத்து மறுபடியும் மறுபடியும் வருது இல்லையா, அதை ஒற்றளபடை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒற்றெழுத்து நீண்டு வந்தால் அது ஒற்றளபடை, உயிரெழுத்து நீண்டு வந்தால் உயிரளபடை. அதுக்கடுத்து இருக்கிற குற்றியலுகரம் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சார்பெழுத்துக்களில் ஐந்தாவதாக வரக்கூடிய அந்த குற்றியலுகரம் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற லெசன். சரிங்களா? மீதி இருக்கிறதெல்லாம் அடுத்தடுத்த வகுப்பில் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.
இப்போ குற்றியலுகரம் ஏன் சொல்கிறாங்க பாருங்கள். குழந்தை, வகுப்பு, பாக்கு ஆகிய சொற்களை சொல்லி பாருங்கள். மூன்று சொற்களிலும் கூ என்னும் எழுத்தை உச்சரிப்பதில் வேறுபாடு இருப்பதை உணரலாம். குழந்தை, வகுப்பு, பாக்கு. ஏன்னா முதல்லையோ குழந்தை, வகுப்பு அப்படின்னு சொல்லும்போது கூ என்றது நமக்கு நல்லா தெரியுது, கூ என்ற உச்சரிப்பு. அதனால் அவ்வெழுத்து சொல்லின் முதலிலும் இடையிலும் வரும்பொழுது முழுமையாக ஒலிக்கிறது. அது ஃபஸ்ட்லேயும் இடையிலையும் வரும்போது கூ என்ற எழுத்து முழுமையாக ஒலிக்குது. பாருங்க, ஃபஸ்ட் லெட்டர் கூ, செகண்ட் கூ. இந்த மாதிரி அந்த கூ என்ற எழுத்து முதல்லையும் இடையிலையும் வரும்போது முழுமையாக ஒலிக்கும். அப்போ அதுக்குரிய மாத்திரை ஒரு மாத்திரை கண்டிப்பாக இருக்கும். எது எதுக்கு எவ்வளோ மாத்திரை உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? எதுக்கு எவ்வளோ இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள், ஒரு ஒயிட் பேஜில் எழுதி காட்டுறேன். இப்போ உயிர் எழுத்துக்கள் 12 இருக்கு இல்லையா? உயிர் எழுத்துக்கள் இந்த 12 எழுத்துக்களுக்கும் இதில் குறில் இருந்தால் குறில் எழுத்துக்களுக்கு ஒரு மாத்திரை, நெடிலுக்கு 2 மாத்திரை. அதே போல் மெய் எழுத்துக்களுக்கு அரை மாத்திரை. அதுக்கடுத்து உயிர் மெய்யில் காட்டு நவ் இருக்கு இல்லையா? இந்த உயிரும் மெய்யும் சேர்ந்தது தானே உயிர்மெய். இதில் குறில் இருந்தால் ஒரு மாத்திரை, அதே போல் நெடில் இருந்தால் 2 மாத்திரை. சரிங்களா? ஆயுத எழுத்துக்கு அரை மாத்திரை. இதுதான் எழுத்துக்களுடைய மாத்திரை அளவு. இது ஏற்கனவே வகுப்பில் படிச்சிருப்பீங்க, உங்களுக்கு தெரியும். சரியா? உயிர்மெய்னா அதில் குறில் இருந்தால் 1, நெடில் இருந்தால் 2. இந்த உயிர்மெய் எழுத்துக்களில் தான் சார்பு எழுத்துக்கள் வருது. அந்த எழுத்துக்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் இந்த கூ எழுத்துக்கள் தான் எப்படி ஒலிக்குன்றதை பார்க்க போகிறோம். சரியா? இந்த குறில் எழுத்துக்களில் தான் ஏற்படக்கூடிய மாற்றம் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது. அதுக்கடுத்து இந்த எழுத்துக்களுடைய மாத்திரை அளவு உங்களுக்கு தெரியும் நல்லா. இப்போ பார்க்கலாம் பாருங்கள். கூடிய மாத்திரை அளவு எவ்வளோ? கூக்கு ஒரு மாத்திரை, அது கண்டிப்பாக கட்டாயம் அப்படியே இருக்கும் ஒரு மாத்திரை அளவு. அதுக்கடுத்து சொல்லின் இறுதியில் வரும்போது பாக்கு அப்படின்னு சொல்லும்போது லாஸ்ட்டில் கூ இருக்கு இல்லையா? அப்போ இறுதியில் வரும்போது ஒரு மாத்திரைக்கு பதிலாக அரை மாத்திரை அளவே ஒலிக்கிறது. சரிங்களா? இப்போ இந்த கூ என்ன உகரம் அப்படின்னாலே குற்றியலுகரம் அப்படின்னாலே ஊ சவுண்டு தான். அப்போ ஊ வரிசையில் வரக்கூடிய எழுத்துக்கள் தான். குசுடு துப்புரு ஆகிய 6 வல்லின உகரங்களும் சொல்லின் இறுதியில் வரும்போது ஒரு மாத்திரைக்கு பதிலாக அரை மாத்திரை அளவே ஒலிக்கும். இவ்வாறு தனக்குரிய ஓசையில் குறைந்து ஒலிக்கும் உகரம் குற்றியலுகரம் ஆகும். குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம் குற்றியலுகரம். குறுகிய ஓசையுடைய கடைசியில் வரக்கூடிய அந்த உகரம் தான் குற்றியலுகரம். சரிங்களா? இப்போ அந்த குற்றியலுகரம் எங்கெல்லாம் வரும்போது மட்டும்தான் அதோடைய ஓசை குறையும், எல்லா இடத்துலையும் கிடையாது. அது எந்த இடத்துல வரும்போது மட்டும் அதோடைய மாத்திரை அளவு குறையும் என்பதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த குசுடு துப்புரு அப்படின்னா இது வல்லின எழுத்துக்கள். சரிங்களா? வல்லின எழுத்துக்கள் என்ன தெரியும் இல்லையா? வல்லினம் எது எது? கசட தப்பற தான் வல்லினம். கா, ச, ட, த, ப, ர, இந்த 6 எழுத்துக்கள் தான் வல்லினம். இதுவே அப்படி கூ வரிசையில் வரும்போது கா என்னவா மாறும்? கூ. சா வந்து சு, டா டூவா மாறும், தா து, பா வந்து பூ, ரா வந்து ரு. இதுதான் குசுடு துப்புரு. இந்த உகரம் தான். இது உகர ஓசை உடையது இல்லையா? இது ஊ வரிசையில் வரக்கூடியது இல்லையா? இந்த வல்லின எழுத்துக்கள் தன்னுடைய மாத்திரை அளவு, இதுக்கு ஏற்கனவே ஒரு மாத்திரை இருக்கும். இதோடைய மாத்திரை அளவு குறைந்து அரை மாத்திரையாக ஒலிக்க போகுது. ஒரு மாத்திரையில் இருந்து குறைந்து அரை மாத்திரை அளவாக ஒலிக்கும். இதை தான் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லுவோம். அது எல்லா இடத்துலையும் கிடையாது, எந்த இடத்துல வரும்போது மட்டும் அப்படின்றத தான் நம்ம இப்போ வகுப்பில் பார்க்க போகிறோம். அது எந்த இடத்துல பாருங்கள். எடுத்துக்காட்டு காசு, எஃகு, பயறு, பாட்டு, பந்து, சால்பு. தனிக்குறில் எழுத்தை அடுத்து வரும் வல்லின உகரங்கள் ஒரு மாத்திரை அளவுக்கு முழுமையாக ஒலிக்கும். தனிக்குறில் எழுத்து அடுத்து வந்தால் ஒரு மாத்திரை அளவு இருக்குமா? ஓகேவா? அதுக்கடுத்து வல்லினம் அல்லாத உகரங்கள் எப்பொழுதும் முழுமையாகவே ஒலிக்கும். வல்லினம் அல்லாத உகரங்கள், வல்லினம் இல்லாத உகரங்கள். வல்லினம் இல்லாத உகரங்கள் என்ன? இந்த குசுடு துப்புரு தவிர மற்ற எழுத்துக்கள், அந்த வரிசையில் இருக்கிற மற்ற எழுத்துக்கள், ஓகேவா, அந்த எழுத்துக்கள் வரும்போது அது முழுமையாக ஒலிக்கும். இவ்வாறு ஓசை குறியாமல் ஒரு மாத்திரை அளவில் முழுமையாக ஒலிப்பதை முற்றியலுகரம் என்பர். சரிங்களா? தனிக்குறில் இப்போ பூ கு அப்படின்னு வரும்போது இது வந்து ஒரே ஒரு குறில் எழுத்து அடுத்து வந்திருக்கு இல்லைங்களா? அதனால் இது முற்றியலுகரம். பசு ஒரே ஒரு குறில் இருக்குது, எல்லா இடத்துலையும் ஒரே ஒரு குறில் இருக்குது. அதனால் இது மாவு என்னும்போது ஏன் வருது? ஊன்றது குசுடு துப்புரு கிடையாது, அதனால் இது முழுமையாக ஒலிக்கும். இந்த ழு ஏழு என்னும்போது ழு வந்து குசுடு துப்புரில் வராது, அதனால் இது முழுமையாக ஒலிக்கும். இந்த 6 எழுத்துக்கள் தவிர அது தனக்குரிய இந்த 6 வகைகளில் அதுக்கடுத்து வரப்போகுது 6 வகைகளில் மட்டும்தான் குறையும், வேறு எந்த இடத்துலையும் குறையாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
அப்படி குறையாம முழுமையாக ஒலிக்கக்கூடிய உகரத்துக்கு பெயர் முற்றியல் உகரம். தனக்குரிய மாத்திரை அளவில் குறையாம முழுமையாக ஒலிக்கக்கூடிய உகரம் முற்றியல் உகரம். அப்படி குறைஞ்சா என்னென்ன உகரம், அதுக்கு என்னென்ன பேர் வச்சுருக்காங்க, எந்த இடத்துல குறைஞ்சா அதுக்கு என்ன பேர் அப்படின்றதான் இன்றைக்கி நம்ம வகுப்பில் பார்க்க போகிறோம். கொடுத்துருக்காங்க பாருங்கள், குற்றியல் உகரத்தின் வகைகள். குற்றியலுகரம் தனக்கு முன் உள்ள எழுத்தை கொண்டு 6 வகையாக பிரிக்கப்படும். அந்த குசுடு துப்புருக்கு முன்னாடி, குசுடு துப்புரு கடைசியாக வரக்கூடிய எழுத்து, அந்த எழுத்துக்கு முன்னாடி எந்த எழுத்து வருதோ அதை வச்சு தான் அதுக்கு பேர் வச்சுருக்காங்க. அது என்னென்னு பார்க்கலாம் பாருங்கள். நெடில் தொடர் குற்றியலுகரம். தனி நெடிலை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் நெடில் தொடர் குற்றியலுகரம் எனப்படும். இது வந்து ரெண்டே ரெண்டு எழுத்துக்கள் மட்டும்தான் இடம்பெறும். முன்னாடி நெடில் எழுத்து இருக்கும், அதுக்கடுத்து குசுடு துப்புரு ஏதாவது இடம் பெற்றிருக்கும். எக்ஸாம்பிள் இருக்குது பாருங்கள். பாகு, மாசு, பாடு, காது, ஆறு. முன்னாடி இருக்கிற எழுத்துக்கள் எல்லாமே என்னது? நெடில். அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்துக்கள் எல்லாமே நெடில் எழுத்துக்கள். அதனால் இதுக்கு பெயர் வந்து நெடில் தொடர் குற்றியலுகரம். இப்போ நெடிலுக்கு 2 மாத்திரை, இங்கே வரக்கூடிய கூக்கு அரை மாத்திரை. ஏன்னா நெடில் எழுத்து முன்னாடி இருந்தால் இந்த குசுடு துப்புரு வந்து அரை மாத்திரையாக ஒலிக்கும். இங்கே கொடுத்துருக்கிற எல்லாமே குற்றியலுகர எழுத்துக்கள் தான். இது தனக்குரிய மாத்திரை அளவில் குறைந்து ஒலிக்கும். அதுக்கடுத்து ஆயுத தொடர் குற்றியலுகரம். இப்போ ஃபஸ்ட் ஒன் பார்த்துட்டோம் இல்லையா, அதே மாதிரி தான். இப்போ என்ன ஆகும்? தனக்கு முன்னாடி ஒரு ஆயுத எழுத்து இருந்தால் குற்றியலுகரம் குறைந்து ஒலிக்கும். அதனால் அதுக்கு பெயர் ஆயுதத்தொடர் குற்றியலுகரம். இப்போ எஃகு, அஃதுன்னு சொல்லும்போது ஆயுத எழுத்து இருக்கு இல்லைங்களா, அதனால் தனக்கு முன் ஒரு ஆயுத எழுத்து இருந்தால் தன்னுடைய மாத்திரை அளவு குறைந்து ஒலிக்கும். இது ஆயுதத்தொடர் குற்றியலுகரம். வந்து குசுறு துப்புரு வந்தால் அது முற்றியலுகரம். இப்போ பாருங்கள், தனி நெடில் அல்லாத உயிர்மெய் எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் உயிர் தொடர் குற்றியலுகரம் எனப்படும். ஒரு குறில் எழுத்து இருக்கும், அதுக்கடுத்து ஏதாவது ஒரு குற்றியலுகர எழுத்துக்கு முன்னாடி ஒரு உயிர் எழுத்து இருக்கும். உயிர் எழுத்துன்னா என்ன? இப்போ அரசு, ஆன்னா குறில், ரான்னும் போது என்ன இருக்குது? இரு கூட்டல் ஆ இல்லையா, அப்போ ஆ ஒளிஞ்சிருக்கு இல்லையா அதுக்குள்ளே. அந்த மாதிரி உயிர் எழுத்து முன்னாடி இருக்கும்போது தனக்குரிய மாத்திரை அளவில் ஒலிக்கும். அதுதான் உயிர் தொடர் குற்றியலுகரம். இப்போ 3 எழுத்துக்கள் இருக்குது. ஆ வந்து ஒரே ஒரு குறில். இப்போ வெறும் குறிலுக்கு அடுத்து வந்திருந்தால் குசுறு துப்புரு அது முற்றியலுகரம். அதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு உயிர் எழுத்து நடுவில் வந்திருக்கிறதுனால இது உயிர் தொடர் குற்றியலுகரம். அதுக்கடுத்து வன்தொடர் குற்றியலுகரம். வல்லினம்னா என்ன? கசட தப்பற.
அந்த இக்கு இச்சு இப்போ இருக்கு இல்லையா, மெய் எழுத்துக்களை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் வன்தொடர் குற்றியலுகரம். இப்போ பாருங்கள், பாக்கு, பேச்சு, பாட்டு, பத்து, உப்பு, பற்று, அதுக்கு முன்னாடி வரக்கூடிய எல்லா மெய்யெழுத்துக்களுமே அந்த வல்லின எழுத்துக்களை சம்மந்தப்பட்டது. அப்போ வல்லினம்னா வன்தொடர், வல்லின எழுத்துக்கள் வந்தால் வன்தொடர். அதே போல் மென்தொடர்னா மெல்லின எழுத்துக்கள் இருக்கும் முன்னாடி, இடைத்தொடர்னா இடையின எழுத்துக்கள் முன்னாடி இருக்கும். அவ்வளோதான் டிஃப்ரெண்ட், வேறு எதுவுமே இல்லை. மூணுமே சேம். வல்லின எழுத்துக்கள் இருந்தால் வன்தொடர், மெல்லின எழுத்துக்கள் இருந்தால் மென்தொடர், இடையின எழுத்துக்கள் இருந்தால் இடைத்தொடர் குற்றியலுகரம். அப்போ வல்லினம்னா கசட தப்பற, மென்தொடர்னா நெந்தன நமன, இடைத்தொடர்னா எரள. மெல்லின எழுத்துக்கள் இருந்தால் மென்தொடர், இடையின எழுத்துக்கள் இருந்தால் இடைத்தொடர். எக்ஸாம்பிளே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஈஸியாக இருக்கும் எல்லாமே. உயிரெழுத்து மாதிரி ஓசையில் உயிரெழுத்தே கிடையாது, உயிரோடைய ஓசையில் இருக்கக்கூடிய எழுத்துக்களாக இருந்தால் அது உயிர்த்தொடர். ஆயுத எழுத்து இருந்தால் ஆயுதத்தொடர். நெடில், ஒரே ஒரு நெடில் எழுத்து வந்திருந்தால் நெடில் தொடர் குற்றியலுகரம். இந்த 6 இடங்களில் மட்டும்தான் தனக்குரிய மாத்திரை அளவில் இருந்து குறைந்து அரை மாத்திரை அளவு ஒலிக்கும். சரிங்களா? குற்றியலுகரத்துக்கு ஒரு மாத்திரை, குற்றியலுகரம்னா உகரத்துக்கு ஒரு மாத்திரை, அது ஒரு மாத்திரையிலேருந்து அரை மாத்திரையாக குறைந்து ஒலிக்கிறதுனால இதுக்கு பெயர் குற்றியலுகரம். சரியா? குறுகிய உகரத்துக்கு பெயர் தான் குற்றியலுகரம். இந்த 6 வகைகள் நல்லா படிங்க. அடுத்த வகுப்பில் முற்றியலுகரம் பார்க்க போகிறோம். அந்த முற்றியலுகரத்தை முடிச்சுட்டு நான் உனக்கு புக் பேக்கெல்லாம் கொடுக்குறேன். இப்போ நீங்கள் இந்த ஆறு வகை குற்றியலுகரத்தின் வகைகளையும் ஒரு முறை எழுதி எனக்கு அனுப்புங்க. சரிங்களா? நல்லா புரியலன்னா 2 முறை போட்டு பாருங்கள் வீடியோவை, உங்களுக்கு நல்லா புரியும். நன்றி மாணவர்களே.